விருத்தாச்சலம் அருகே கருவேப்பிலங்குறிச்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் முகாமில் எட்டு ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மனுக்களை கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஐந்தாம் கட்டமாக ஆலிச்சிக்குடி, பேரளையூர், சத்தியவாடி, கருவேப்பிலங்குறிச்சி, டிவி புத்தூர், வண்ணான்குடிக்காடு, வேட்டக்குடி, ராஜேந்திரப்பட்டினம் ஆகிய எட்டு ஊராட்சிகளை ஒருங்கிணைத்து கருவேப்பிலங்குறிச்சி ஊராட்சியை மையமாக கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் சிறப்பு திட்டமானங்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அப்பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு எட்டு ஊராட்சி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பதிவு செய்து அந்தந்த துறைகளுக்கு அனுப்பப்பட்டு மறுபரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அதனை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அளித்து அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்து உடனடி தீர்வினை ஏற்படுத்திட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை மனுக்களாக பதிவு செய்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அளித்து பயன்பெற்றுள்ளனர்.
சுத்தமாக.